வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. நட்சத்திரங்களுக்கென்று சில பிரத்யேக குணங்கள் உண்டு. நட்சத்திரங்களுடைய சிறப்பியல்புகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இன்று உத்திராடம் நட்சத்திரத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வசதி வாய்ப்புகள் நிறைந்து இருந்தாலும் ஆடம்பரத்தை விரும்புவதில்லை. எல்லோருக்கும் மதிப்பு மரியாதைகளை கொடுப்பார்கள். ஆனால் இவர்களின் மனதை யாராலும் அறிய முடியாது. எதையும் உறுதியாக செய்து முடிப்பவர்கள். வெளிப்படையான அணுகுமுறை உண்டு. மற்றவர்களிடம் கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பவர்கள். செய்த தவறை சுட்டிக்காட்டினால் திருத்தியும் கொள்வார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் பிடிவாதக்காரர்கள். தான் செய்வதே சரி என்ற எண்ணம் மேலோங்கி இருக்கும். பிறரை எதிர்த்து பேசுவார். ஆனாலும் எளிமையான வாழ்வே விரும்புவார். இது ஒரு எட்டு நட்சத்திர கூட்டம். அதிதேவதை விநாயகர். விலங்கு ஆண் பன்றி. ரூபம் யானையின் தந்த வடிவம். பறவை வலியன். மலர் செந்தாமரை. மரம் பலாமரம். கணம் மனுஷகணம். பஞ்சபூத தத்துவத்தில் வாயு. நட்சத்திராதிபதி சூரியன். இந்த நட்சத்திரத்தில் நிற்கும் கிரகம் புத்திரதோஷம், தாமத குழந்தை பேறு, சிறு வயதில் தாய் தந்தையை பிரிந்தவர்கள் போன்றவையும் குறிக்கும். படிப்பு மற்றும் வேலை நிமித்தமாகவும் பிரிய வாய்ப்புள்ளது. உத்திராடம் ஒன்றாம் பாதம். கல்வியில் பிரியம், அழகான தோற்றம், சாமர்த்தியம், கலைகளில் திறமை, செல்வந்தர்கள், பொறுமை உடையவர்கள், கீர்த்தி பெற்றவர்கள். உத்திராடம் இரண்டாம் பாதம். கல்வியில் ஊக்கமும் சகல சாஸ்திரங்களும் அறிந்தவர்களாகவும் தர்ம சிந்தனை இல்லாதவர்களாகவும் ஈகை அற்றவர்களாகவும் பலசாலிகளாகவும் இருப்பார்கள். உத்திராடம் மூன்றாம் பாதம். பிறரிடம் அகங்காரமாகவும் குறை சொல்லும் தன்மையுடனும் இருப்பார்கள். கோபம் திடீரென்று வரும். கர்வம் இருக்கும். கொடூர குணங்களும் இருக்கும். தன்னை பற்றி பெருமையாக பேசுபவர்கள். உத்திராடம் நாலாம் பாதம். அழகான தேகம் கொண்டவர். தைரியத்தோடு காரியங்களை சாதிப்பதில் கில்லாடிகள். வியாபாரம் தெரிந்தவர்கள். சொந்த பந்தங்கள் நண்பர்களிடம் நல்ல விதமாக பழகுபவர்கள். சுறுசுறுப்புள்ள தனவானாக இருப்பார்கள். இது பொதுவான பலன்களே ஆகும். இன்று உத்திராடம் நட்சத்திரம் பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் திருவோணம் நட்சத்திரம் பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.